ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மற்றவங்களுக்கான எங்களை எல்லாம் சந்திக்க மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் நிலைமை இருக்காங்க நம்புகிறோம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு இந்த ரஷ்யாவில் நடைபெற்ற மற்றொரு ஒரு இயற்கை அனர்த்தத்தை பற்றி தான் கதைக்க போகிறோம். இயற்கை அனர்த்தம் வந்து நாங்கள் என்னதான் மற்ற நிகழ்வுகளை நாங்கள் தடுத்தாலும் இந்த இயற்கை அனர்த்தத்தை நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கையால் நடத்தப்படுற ஒரு விடயம், அதுக்கு நாங்கள் ஒன்றுமே அதுக்கு எதிர்த்து நின்று நாங்கள் வெல்ல முடியாது. பட் முதல் முன்கூட்டிய நடவடிக்கை எடுப்பதன் மூலம் எங்களோட உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இது வந்து எங்கே நடைபெற்றிருக்குன்னு சொன்னால் ரஷ்யா தான் நடைபெற்றிருக்கிறது. ரஷ்யாவில் ஏற்கனவே 1952ஆம் ஆண்டு 9.0 என்ற வீதத்தின் அடிப்படையில் சுனாமி வந்திருந்தது. அதுக்கு பிறகு இப்போ தான் 2025ஆம் ஆண்டு தான் வந்திருக்கு. இது வந்து அவர்கள் 52ஆம் ஆண்டு வந்து அந்த நிலநடுக்கத்தின் அளவு வந்து 9 புள்ளியாக இருந்ததாகும். இப்போ 2025 ஜூலை 29 அந்த இது வந்து பதிவு வந்து 8.8ஆக இருந்திருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு அந்த வெக்டரால் இதோட ஒப்படைக்க இதன் அளவு வந்து மிக அதிகமாக இருக்குது. அதால் பலத்த சேதங்கள் உருவாகியிருக்கின்றது. இப்போ இதுக்கு இப்போ இந்த ரஷ்யாவில் ஏற்பட்டதன் காரணமாக அதை சுற்றியுள்ள அமெரிக்க நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு, அவர்களுக்கும் இது வரக்கூடும் என்று. அது வந்து ஜப்பான், சீனா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு இது அவைக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது, அவர்களுக்கும் இது வரக்கூடும் என்று. இது வந்து ரஷ்யாவில் ஏற்பட்டது வந்து இந்த கமச்சிக்கா என்ற நேரத்தில் முதல்ல ஏற்பட்டிருக்கின்ற இப்போ 1952ம் அதே நேரத்தில் ஏற்பட திருப்பியும் அதே நேரத்தில் இப்போ 25ஆம் ஆண்டும் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பட்ட இடத்துல படம் என்று சொல்கிறத போல் அந்த 52 பாதிக்கப்பட்ட அதே இடத்துக்கு தான் திருப்பியும் 52 இப்போ 5 இப்போ 25 திருப்பியும் 73 வருஷத்துக்கு பிறகு அதே இடத்துல வந்திருக்கின்றா. இப்போ பாருங்க இப்படி பாதிக்கப்பட்ட இதுக்கு தான் திருப்பாக வந்திருக்கு. அது என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்போ இது பல நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க. இது தொடர்ந்து வந்து இஞ்சால பசிபிக் கடலை ஒட்டிய நாடுகளுக்கும் கிட்டத்தட்ட 10 நாடுகளுக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த நாடுகளில் இப்போ கனடா, மெக்சிகோ, பெரு, சில்லி போன்ற நாடுகள் உட்பட 10 நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்ற அவர்களுக்கும் சுனாமி வந்து வரக்கூடும் என்றும் மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், குறிப்பாக அந்த கரையோர பிரதேசங்களில் வாழும் மக்களை வந்து மூவ் பண்ணி உயரமான இடங்களுக்கு வேறு பகுதிகளுக்கு செல்லுமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் அதாவது குறிப்பாக இந்த கரையோர பக்கம் இருக்கிற மக்கள் எல்லாம் கரையோரத்திலிருந்து உயரமான இடங்களை நோக்கி செல்கின்றார்கள். அவர்கள் உயிர்கள் அவர்களுடைய முக்கிய தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்ல, மற்றும்படி வாகனங்களோ அல்ல வீடுகளோ அதில் எடுத்து செல்ல முடியாதானே. அப்போ உயிரே தப்பின காரணம் தான் மக்கள் இருப்பார்கள். இதுக்கு சரியான எடுத்துக்காட்டு வந்து 2004 இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற பல நாடுகளுக்கு சுனாமி ஏற்பட்டது. அது எப்போ ஏற்பட்டால் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம், எனது நினைவு சரியாக இருந்தால் நான் 26ஆம் தேதி நினைக்கிறேன், கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாள் நினைக்கிறேன். அப்போ அதில் பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய தாய் தந்தையர் பிள்ளைகள் எல்லாரையும் உறவுகளை இழந்திருந்தார்கள். பல கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்தார்கள். அப்போ பல பிள்ளைகள் தவறப்பட்டு வேறு வேறு நாடுகளில் எல்லாம் போய் தப்பி இருக்கிறதா இப்போ இந்த தகவல் வந்தது. அது எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்ச, அதுக்கு முதல் சுனாமின்றா என்னென்று ஒருவருக்குமே தெரியாது. இப்போ தான் அந்த 2004க்கு பிறகு அந்த இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு சுனாமி வந்த பிறகு தான் அந்த சுனாமி இந்த வீரியம் என்னென்று மக்களுக்கு தெரியும். அதுக்கு முதல் ஒன்றும் தெரியாது. அப்போ அது இப்போ வந்து இப்போ அப்போக்கி அந்த சுனாமின்னு சொன்னால் முன்கூட்டியே அந்த அறிவிக்கிற இது ஒன்றும் பெரிதாக இல்லை. அது வந்து முடியத்தான் எல்லாரும் உயிர்கள் போய் முடியத்தான் பேர்ந்தான் தெரியும் சுனாமி என்றால் என்ன ஏதுன்னு சொல்லி. இப்போ என்ன சுனாமி என்றால் மக்களுக்கு ஓரளவு அதை பற்றிய விழிப்புணர்வு இருக்கிற. சுனாமி என்றால் வந்தால் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லி ஓரளவு மக்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். ஆனால் 2004 காலப்பகுதியில் மக்களுக்கு சுனாமி என்றால் என்னென்னு தெரியாது. இப்போ இது ஒரு இப்போ சுனாமி என்றால் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வாக தான் இருக்கிறார்கள்.
குறிப்பாக இந்த கரையோர பிரதேசங்களில் வாழ்கிற மக்கள்லாம் கவனமாக இருக்கணும். அவர்கள் கரையோர பிரதேசங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உயர்ந்த பிரதேசங்களை நோக்கி நகர வேண்டும். தேவையான பொருட்களை, அவர்களுடைய முக்கிய பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லலாம். மற்றும்படி வீடுகள், சொத்துக்கள் ஒன்றுமே செய்ய முடியாதானே. இப்போ இந்த ஃப்ளோரிடா போன்ற இடங்கள், அலாஸ்கா போன்ற இடங்கள் எல்லாம் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அது என்ன ஏதுன்னு சொல்லி இன்றைக்கு நாளைக்கு தெரிய வரும் என்ன என்ன இழப்புகள் என்ன, அவர்கள் சொன்ன மாதிரி நடந்திருக்கிறதா என்று. சில நேரம் அவர்கள் சொல்வார்கள், ஆனால் அது 100% நடப்பது என்று இல்லை. ஒன்று சொல்வார்கள், நடப்பது வேறு ஒன்றாக, இழப்புகள் குறைவாக இருக்கும். அல்ல அவர்கள் இழப்பு இல்லை என்பார்கள், இழப்புகள் அதிகமாக, மிக அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல் அங்கே பெரும் வெள்ளம் வந்தது. பெரும் வெள்ளம் வந்தது. ஆனால் அவர்கள் முதல் அதை குறிப்பிடவில்லை. பேந்து வந்தபோதுதான் பெரிய அழிவுகள், பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர்ஸ்களை மக்கள் இழந்தார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் மன்னிப்பு கூறியிருந்தார்கள். சமீபத்தில் தான் ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முதல் தான் இந்த சம்பவம் நடைபெற்றது அமெரிக்காவில். அப்போ இவர்கள் ஒன்று சொல்வார்கள், அவர்கள் சொல்வது 100% அப்படியே அந்த சேதம் இழப்புகள் வரும் என்று இல்லை. அதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அவர்கள் சொல்வதெல்லாம் நடப்பதென்றும் இல்லை. ஆனால் அதுக்காக அவர்கள் சொல்வது முதல் நடக்கல தானே, குறைத்தானே சேதம் வந்தாண்டி போட்டு நாங்கள் அமசந்தமாக இருந்தோம்னா அது பெரிய பேர் இழப்பாக தான் பேர்ந்து வந்து முடியும். என்னோட இயற்கை என்ன நேரத்தில் என்ன செய்யும் என்று தெரியாது. எல்லாம் இப்போ இந்த பொல்யூஷன் வந்து அது இயற்கைக்கு மாறாயே எல்லா இடம் இல்லாத குண்டுகள் அது இதுன்று ஒரே போர் இது என்று சொல்லி இயற்கைக்கு எதிராக எல்லாம் செய்ய, இயற்கையை என்ன செய்கிற தன் கோபத்தை காட்டுறது. அதோடு நாங்கள் உட்கார்ந்து தான் வாழணும். அதை மிஞ்சி நாங்கள் இயற்கைக்கு எதிராக போராடி நாங்கள் வெல்லிடலாம். ஸோ இதை கருத்து கொண்டு மக்கள் அவதானமாக இருக்க வேணும். வேறு என்ன, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.